அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாள் ஒரு கிராமவாசி பாலைவன பயணம் முடித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக மசூதிக்கு வந்தார். அவர் தனது ஒட்டகத்தை மசூதிக்கு வெளியே நிறுத்திவிட்டு உள்ளே செல்ல தயாரானார். அவர் தனது ஒட்டகத்தை கட்டாமல் விட்டு செல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனித்தார்கள். ஏன் உங்கள் ஒட்டகத்தை கட்டாமல் விட்டு செல்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் கேட்டார்கள். அதற்கு அந்த கிராமவாசி, நான் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை தவக்கல் வைத்திருக்கிறேன், அவன் என் ஒட்டகத்தை பாதுகாப்பான் என்று பதிலளித்தார். அதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்து அந்த கிராமவாசிக்கு இஸ்லாத்தின் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், முதலில் உன் ஒட்டகத்தை கட்டிவிட்டு பிறகு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வை. இந்த ஹதீஸின் பொருள், இந்த கதை இஸ்லாத்தின் நம்பிக்கையின் தவக்கல் உண்மையான அர்த்தத்தை அழகாக விளக்குகிறது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது என்பது நமது பொறுப்புகளையும் கடமைகளையும் செய்யாமல் இருப்பதல்ல, மாறாக நம்மால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் முன்னெச்சரிக்கைகளையும் நடவடிக்கைகளையும் எடுத்து பிறகு அதன் முடிவை அல்லாஹ்வின் மீது விட்டுவிடுவதே உண்மையான நம்பிக்கையாகும். நமது உழைப்பையும் முயற்சியையும் செய்துவிட்டு மீதமுள்ளதை இறைவனிடம் ஒப்படைப்பதே சிறந்தது. இந்த தத்துவம் நமது அன்றாட வாழ்க்கைக்கு பொருந்தும்.